ம.இ.காவும் ம.சீ.ச.வும் அவரவர் சமூகத்திடம் கொஞ்சமாக ஆதரவு இருக்கும் போதே பாரிசானில் இருந்து வெளியேறுவது இரு கட்சிகளுக்கும் மரியாதையாக இருக்கும் என்று ம.சீ.ச.வின் முன்னாள் உதவித் தலைவரும் முன்னாள் துணை அமைச்சருமான தீ லியான் கெர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த பொதுத் தேர்தலில் அம்னோ டிஏபியுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால் ம.சீ.ச பாரிசானில் இருந்து வெளியேறும் என்பதை வெளிப்படையாக அறிவித்துள்ளது. ஆனால் ம.இ.கா இன்னும் இது மாதிரி பாரிசானில் இருந்து வெளியேறுவதற்கான எந்த ஒரு முக்கிய காரணத்தையும் வெளியிடவில்லை. கடந்த காலங்களில் ம.இ.காவும் ம.சீ.ச.வும் அதன் சொந்த சமூகத்தினரின் நம்பிக்கையை இழந்தது உண்மையாகவே இருந்தாலும், தற்போது இரு கட்சிகளும் அதன் சமூகத்தின் ஆதரவையும் நம்பிக்கையையும் மீண்டும் பெற்று வருகிறது. இப்போதைய சூழலில் ம.சீ.ச.வுக்கும் ம.இ.காவுக்கும் அதன் சமூகத்திடமிருந்து பெற்றிருக்கும் ஓரளவு நம்பிக்கையையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரு கட்சிகளும் வெளிப்படையாக அதன் அரசியல் எதிர்காலம் குறித்து அறிவிக்க வேண்டும். அப்படி வெளிப்படையாக அறிவித்தால் மட்டுமே அவரவர் சமூகத்தின் நம்பிக்கையை அவர்கள் மீண்டும் இழக்க மாட்டார்கள். பாரிசான் தலைவர் ஜாஹிட் ஹமிடி பாரிசானிலிருந்து வெளியேறினால் மீண்டும் இணைவதற்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்று வெளிப்படையாக அறிவித்துவிட்டார். இந்த சூழ்நிலையில் ம.இ.காவும் ம.சீ.ச.வும் பாரிசானில் இருந்து வெளியேறும் முன்னரே அதன் வலுவான அரசியல் பலத்தை அதன் சமூகத்திற்கு நிரூபிக்க வேண்டும் என்று தீ லியான் கெர் கேட்டுக்கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.